பழனியில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் கடந்த 2004ஆம் ஆண்டு உற்சவர் சிலை முத்தையா ஸ்தபதி என்பவர் தலைமையில் உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில் உற்சவர் சிலையில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக வந்த தகவல் எடுத்து தமிழக அரசு அப்போதைய ஐ.ஜி பொன்மாணிக்கவேல் தலைமையில் குழு அமைத்து உற்சவர் சிலை முறைகேட்டில் ஈடுபட்டவர்களை விசாரணை செய்து கைது செய்ய வேண்டுமென தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஐ.ஜி பொன்மாணிக்கவேல் பழனி பாலாறு பொருந்தலாறு அரசு விருந்தினர் மாளிகையில் விசாரணையை தொடங்கினார். பல்வேறு அதிகாரிகள் விசாரணை செய்து வந்த நிலையில் ஐ.ஜி பொன்மாணிக்கவேல் வயது மூப்பின் அடிப்படையில் ஓய்வு பெற்றார். இதனையடுத்து ஏடிஎஸ்பி மாதவன் தலைமையில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு குழு செயல்பட தொடங்கியது. தற்போது பழனி தனியார் விடுதியில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஏடிஎஸ்பி மாதவன் தலைமையில் குழு வருகை தந்து திருக்கோயிலில் உற்சவர் சிலையில் ஈடுபட்ட அதிகாரிகளையும் அப்போது வேலை பார்த்து வந்த அனைத்து ஊழியர்களையும் விசாரணை செய்வதற்காக வருகை தந்துள்ளனர். மேலும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பழனி வந்துள்ளதால் திருக்கோயில் அதிகாரிகளிடையே பல்வேறு சலசலப்புகள் ஏற்பட்டுள்ளன.
ஒரே நிமிஷம் சார், சொல்கிறேன் ஒரே நிமிஷம்.